இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
Tamil Cinema வின் பிரபல நடிகர்களுக்கு திருமணம் அப்படின்னா ரசிகர்களால் பெருமளவு கொண்டாடப்படும், மிக பெருமளவு வைரலாகும். அதை பற்றி தான் சோசியல் மீடியாக்களில் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக திருமணம் செய்து கொண்ட 5 பிரபல தமிழ் நடிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அப்படி என்னதான் ஆச்சு, ஏன் யாருக்குமே தெரியாத ரகசியமாக திருமணம் செய்து கொண்டாங்க அப்படின்னுட்டு ஏகப்பட்ட கேள்விகள் உங்களுக்குள்ளார இருக்கும். அதையும் தாண்டி யார் அந்த 5 நடிகர்கள், இவங்க அப்படி திருமணம் செய்து கொள்ள காரணம் என்ன, எந்தெந்த நடிகைகளை நடிகர்களை இவங்க திருமணம் செய்து கொண்டாங்க அப்படின்ற மாதிரி இதுவரை வெளிவராத யாருக்கும் தெரியாத பல ஆச்சரியமான அதிர்ச்சிகரமான உண்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் காதலித்து திருமணம் செய்யக்கூடிய நடிகர் நடிகைகள் ஏராளமான பேர் இருக்காங்க. ஊர் உலகத்துக்கு தெரிய திருமணம் செய்து கொள்வாங்க. வீட்டில் பார்த்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நடிகர் நடிகைகளும் இருக்காங்க. அதையும் தாண்டி யாருக்குமே தெரியாமல் திருமணம் செய்த, ரகசியமாக திருமணம் செய்த 5 நடிகர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த 5 பேரில் முதல்ல நாம் பார்க்க போகிறது நடிகர் பார்த்திபன் சீதா தம்பதியினர். நடிகர் பார்த்திபன் சீதா தம்பதியினர் பார்த்தீங்கன்னா ஒரு மிக பெரும் உச்ச நட்சத்திர தம்பதியினர் அப்படின்ட்டு தான் சொல்லியாகணும். ஏகப்பட்ட படங்களில் நடித்திருக்காங்க. அதாவது Tamil Cinema வின் 80களில் 90களில் மிக பெரும் அளவில் 80களின் இறுதியிலையும் 90களின் தொடக்கத்திலையும் முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை சீதா அவர்கள். இயக்குனர் நடிகர் ஆர் பாண்டியராஜனின் ஆண் பாவம் அப்படின்ற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமான நடிகை சீதா விரைவாகவே Tamil Cinema வின் முன்னணி நடிகையாக மாறினாங்க. ரஜினி, கமல், பிரபு என்று முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்து கொடிகட்டி பறந்தாங்க. Tamil Cinema வில் பிஸியாக இருந்த நடிகை சீதா ஒரு நாளைக்கு 3 ஷிஃப்ட் கூட நடிப்பாங்களாம். நேரம் இல்லாததால் பல நேரங்களில் பட வாய்ப்புகளை கூட வேண்டாம் என்றும் ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஆனால் திருமணத்துக்கு பிறகு நடிகை சீதா சினிமாவிலிருந்து விலகினாங்க. அப்போது பிஸியாக நடித்து கொண்டிருந்த நடிகை சீதா இயக்குனர் ஆர் பார்த்திபன் இயக்கி நடித்த புதிய பாதை என்ற திரைப்படத்தில் ஜோடியாக நடித்தாங்க. இந்த திரைப்படத்தின் பாதியிலேயே இவர்களுக்குள்ளார காதல் ஏற்பட்டிருக்கு. சீதாவின் வீட்டில் இவர்களுடைய காதலை ஏற்றுக்கொள்ளாததால வீட்டை விட்டு வெளியேறி நடிகர் பார்த்திபனை 1989ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாங்க. இந்த தம்பதிகளுக்கு கீர்த்தனா, அபிநயா என்ற 2 மகள்கள் இருக்காங்க. சீதா பார்த்திபன் இருவரும் ராகி என்ற ஆண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தாங்க.
Tamil Cinema உலகில் பலரும் பொறாமைப்படும் அளவுக்கு ஜோடியாக திகழ்ந்த சீதா பார்த்திபன் ஜோடி மீது யார் கண்பட்டதோ தெரியல, இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்துட்டாங்க. அதன் பிறகு நடிகை சீதா நடிகர் சதீஷ் அப்படின்றவரை திருமணம் செய்து கொண்டாங்க. அந்த காலகட்டத்தில் சீதா சினிமாக்களிலும் டிவி சீரியல்களிலும் நடிக்க தொடங்கினாங்க. ஆனால் பெரிய அளவில் மீண்டும் பாப்புலராக முடியலை. இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட சதீஷை விட்டும் பிரிந்துட்டாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பிஸியாக இருந்த இவங்களுடைய சினிமா வாழ்க்கை பாழாய் போனதுக்கு முக்கிய காரணமே இவங்களுடைய திருமண வாழ்க்கை தான் அப்படின்னுட்டும் முதல் முறையாக பார்த்திபன் இயக்கி நடித்த புதிய பாதை படத்தில் நடித்த சீதா ஆரம்பத்தில் இந்த திரைப்படத்தில் தான் நடிக்கவில்லை என்று கூறி பிறகு தன்னுடைய தந்தையின் வற்புறுத்தலால தான் இந்த படத்தில் நடித்திருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நடிகை சீதா பல அதிர்ச்சிகரமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது சினிமாவை விட்டு விலகி போனது தான் நான் செய்த மிக பெரும் தவறு என்று உருக்கமாக பேசியிருக்காங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கும் இடத்திலிருந்து நாம் விலகி போனா பிறகு அந்த அடையாளத்தை பெறுவது ரொம்பவே கஷ்டம். அந்த கஷ்டத்தை நான் அனுபவித்திருக்கேன். சினிமாவை விட்டு விலகி போய்விட்டு திரும்ப வந்து சேர்வது ரொம்பவே கஷ்டம்தான். இந்த தவறை சினிமாவில் இருக்கும் பலரும் செய்திருக்காங்க. நான் திருமணத்துக்கு முன்பு திருமணமானால் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று கற்பனை கோட்டை கட்டி இருந்தேன் தெரியுமா? அந்த மாதிரி இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். திருமணம் ஆனதும் நடிப்பை விட்டு விலகி இருந்தேன். ஆனால் அதுதான் நான் செய்த பெரிய தப்பு என்பது அதன் பிறகுதான் தெரிய வந்தது என்று திருமணம் பண்ணதால தான் தான் இந்த மோசமான நிலைக்கு வந்திருக்கிறேன் என்று நடிகை சீதா உருக்கமாக பேசியிருந்தாங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில் இரண்டாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை தேவயானி ராஜகுமாரன் தம்பதியினர். இன்றைய காலகட்டத்தில் திருமண பந்தம் ஒரு ஆண்டை தாண்டுவதே குதிரை கொம்பாக இருக்கின்றது. இது சினிமா துறையில் இன்னும் படுமோசம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அப்படி இருக்கையில் காதல் வயப்பட்டு திருமணம் முடித்த பிரபல நடிகை தேவயானி ராஜகுமாரன் தம்பதியினர் 22 ஆண்டுகளை கடந்தும் தற்போது ரொம்பவே சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு உதவி இயக்குனராக அறிமுகமாகி ஒரு பெண்ணின் மனதில் கணவராக இடம் பிடித்தவர்தான் இயக்குனர் ராஜகுமாரன் அவர்கள். சூரிய வம்சம் படத்தில் இயக்குனர் விக்ரமனிடம் உதவி இயக்குனராக பணிபுரிந்த ராஜகுமாரனுக்கு தேவயானியிடம் வசனம் சொல்லித்தரும் வேலை இருந்ததாம். அப்போது எந்த ஒரு பாசாங்கும் இல்லாமல் மிக இயல்பாக தேவயானிக்கு தமிழ் உச்சரிப்பு, நடிப்பு, வசனம் ஆகியவற்றை சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்.
மிக முக்கியமாக ராஜகுமாரனிடம் அந்த சமயத்தில் தாங்கள் முதல் படம் செய்யும்போது தான் கதை கேட்காமல் நடிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார் தேவயானி அவர்கள். அந்த அளவுக்கு ராஜகுமாரன் தேவயானிக்கு ஒரு நம்பிக்கையான ஆளாக அப்போது மாறியிருந்திருக்கிறார். அதேபோல தான் முதலில் இயக்கும் நீ வருவாய் என என்னும் படத்திற்கு புரொடியூசரை பிடித்துவிட்டு தேவயானியை பார்க்க போயிருக்கின்றார் ராஜகுமாரன். அவரை பார்த்ததும் படம் ஓகே ஆகிவிட்டது தானே என குழந்தை போல் சந்தோஷப்பட்டு சிரித்தாராம் தேவயானி. அதன்பின் நீ வருவாய் என படத்தில் தேவயானி நடித்தும் மிக பெரும் அளவில் படம் ஹிட்டானது. அப்போதே ராஜகுமாரன் மீது மிகப்பெரிய பாசம் வந்திருக்கிறது தேவயானிக்கு. அதன் பின் விண்ணுக்கும் மண்ணுக்கும் திரைப்படத்தினை இயக்கும் வாய்ப்பினை பெற்றார் இயக்குனர் ராஜகுமாரன் அவர்கள். அந்த படத்திலும் ஹீரோயினாக தேவயானியை பிக்ஸ் செய்து அணுகியுள்ளார் ராஜகுமாரன். உடனே அவருக்கு சம்மதம் கிடைத்திருக்கின்றது. இதற்கிடையே தேவயானிக்கு ஒரு சேலையினை யதார்த்தமாக வாங்கி கொடுத்திருக்கின்றார் ராஜகுமாரன் அவர்கள். இந்த நிலையில்தான் ராஜகுமாரன் மீது இருக்கும் காதல் காரணமாக அவர் வாங்கி தந்த சேலையினை அணிந்து கொண்டு நம்மை பற்றி பலரும் பலவாறு கிசுகிசுக்கின்றனர் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ராஜகுமாரன் அதை கண்டுகொள்ளவில்லையாம். பின் வெளிப்படையாக தன் காதலை வெளிப்படுத்தியுள்ளார். அதன் பின் இருவருக்கும் காதல் பற்றி கொண்டது. பிறகு தன் காதலை தனது குடும்பத்தினரிடம் வெளிப்படையாக சொல்லிவிட்டார் தேவயானி அவர்கள். ஆனால் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. ராஜகுமாரன் வீட்டில் பெரிய அளவில் எதிர்ப்பு இல்லை. தேவயானியை வீட்டு சிறையில் வைக்க தேவயானியின் பெற்றோர்கள் முடிவு செய்த நிலையில் வீட்டை விட்டு வெளியேறி தேவயானி ராஜகுமாரனுடன் சென்று விட்டார். இதனை அறிந்த தேவயானியின் பெற்றோர் இவர்களது திருமணம் திருப்பதியில் நடக்கிறது என பரவிய தகவலை அறிந்து அங்கு முகாமிட்டு தேடியுள்ளனர். ஆனால் தேவயானி ராஜகுமாரன் திருமணம் திருத்தணியில் ரகசியமாக நடைபெற்றது. 2001ஆம் ஆண்டு திருமணம் முடித்தாலும் ராஜகுமாரனுக்கு இயக்குனராக சரியான பிரேக் கிடைக்கவில்லை. திருமணத்தின் போது உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் திருமணமானதும் தேவயானியின் மார்க்கெட் டல்லடிக்க ஆரம்பித்தது. இந்த நிலையில் எதை பற்றியும் கவலைப்படாமல் பல்வேறு மொழிகளில் நடிக்க கிடைக்கும் வாய்ப்பு, சீரியல் என்று அனைத்தையும் பயன்படுத்தி வாழ்வில் முன்னேறினாங்க தேவயானி. வாய்ப்பில்லை எனினும் கணவரையும் அவங்க கைவிடவில்லை. இந்த அந்யோன்ய தம்பதிகளின் அன்புக்கு பரிசாய் இனியா, பிரியங்கா என இரு பெண் குழந்தைகள் தற்போது இருக்காங்க. அவங்க குடும்பம் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த வரிசையில் மூணாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகர் விமல் அவர்கள். Tamil Cinema வில் கடந்த 2009ஆம் ஆண்டு பாண்டிராஜ் இயக்கத்தில் வெளியான பசங்க எனும் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானவர்தான் விமல் அவர்கள். இந்த படத்தினை தொடர்ந்து களவாணி, வாகை சூடவா, கலகலப்பு, மஞ்சப்பை, மன்னர் வகையரா போன்ற பல படங்களில் நடித்திருக்கின்றார். மேலும் இவருடைய நடிப்பில் உருவாகியிருந்த விலங்கு திரைப்படம் ரசிகர்களின் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது.
அண்மை காலமாக சற்று உடல்நிலை பாதிக்கப்பட்டு தற்பொழுது அதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றார் விமல் அவர்கள். நடிப்பை தவிர சமூக அக்கறையும் இவருக்கு அதிகம் இருக்கின்றது. கொரோனா காலத்தில் தமது நண்பர்களுடன் இணைந்து தெரு தெருவாக கிருமி நாசினி எல்லாம் தெளித்தார். அது மட்டுமல்லாமல் மக்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளையும் செய்தார் விமல் அவர்கள். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் அவருடைய காதல் திருமணம் பற்றி தகவல் வெளியாகி இருக்கின்றது. ரகசிய திருமணம் பற்றி தகவல் வெளியாகி இருக்கின்றது. நடிகர் விமல் அவர்களுக்கும் திண்டுக்கல்லை சேர்ந்த நடிகர் விமலின் உறவுக்கார பெண்ணான டாக்டர் அக்ஷயா என்ற பிரியதர்ஷினிக்கும் காதல் ஏற்பட்டிருக்கின்றது. விமல் பிரியதர்ஷினி காதலை பிரியதர்ஷினியின் குடும்பத்தினர் விரும்பல. ஏன்னா நடிகர் விமல் ஒரு நடிகர் அப்படின்றதுனால தான் இவங்களுடைய காதலை பிரியதர்ஷினியின் வீட்டில் விரும்பவில்லையாம். இதன் காரணமாக இனி வேலைக்கு ஆகாது அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து, அதாவது குடும்பத்தை நம்பினா சரி வராது அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவை எடுத்து விமல் பிரியதர்ஷினி இருவரும் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சுவாமிமலை முருகன் கோவிலில் ரகசிய திருமணம் செய்து கொண்டனர். இந்த திருமணத்திற்கு பின்னர் அவர்கள் இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த தம்பதியினருக்கு 2 ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் இருக்கின்றனர் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில் நாலாவதா நாம பார்க்க போறது நடிகை அனன்யா. நாடோடிகள் படம் மூலம் தமிழில் அறிமுகமானவங்க தான் அனன்யா. அதன் பிறகு சீடன், எங்கேயும் எப்போதும் போன்ற ஹிட் படங்களே நடித்திருக்காங்க. நல்ல நடிகை என பெயரெடுத்த அவங்களுக்கும் கேரள மாநிலம் திருச்சூரை சேர்ந்த ஆஞ்சநேயன் என்பவருக்கும் காதல் மலர்ந்திருக்கு. இருவருக்கும் பெற்றோர் சம்மதத்துடன் 2012 பிப்ரவரி 3ஆம் தேதி திருச்சூரில் நிச்சயதார்த்தம் நடந்தது. தொடர்ந்து திருமணத்துக்கான ஏற்பாடுகளும் நடந்தது. அப்போது ஆஞ்சநேயன் ஏற்கனவே திருமணமானவர் என்ற தகவல் அனன்யாவின் பெற்றோருக்கு தெரிய வந்தது. இதனையடுத்து நிச்சயதார்த்தத்தை அவர்கள் ரத்து செய்தனர். அனன்யாவையும் வீட்டில் சிறை வைத்தனர். முதல் மனைவியை விவாகரத்து செய்ய முயற்சித்து வருவதாக ஆஞ்சநேயன் தெரிவித்தார். ஏற்கனவே திருமணமான விஷயம் அனன்யாவுக்கு தெரியும் என்றும் கூறினார். ஆனால் திருமணத்தை மறந்துவிட்டதாக கூறிவிட்ட அனன்யா தொடர்ந்து படங்களில் நடிக்க ஆரம்பித்தாங்க. இந்த நிலையில் அனன்யா தற்போது திடீரென வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாங்க. இந்த சம்பவம் நடந்தது 2012 ஆகஸ்ட் மாதத்துல. இதன் காரணமாக அனன்யாவின் பெற்றோர் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. அனன்யா ஆஞ்சநேயனை ரகசியமாக திருமணம் செய்து கொண்டு அவருடன் குடித்தனம் நடத்துவதும் தெரிய வந்திருக்கின்றது. இது குறித்து அனன்யாவின் தந்தை கோபாலகிருஷ்ணன் என்ன சொல்லியிருந்தார்னா, எனது மகள் அனன்யா வீட்டை விட்டு ஓடிவிட்டாள் என்பது உண்மைதான். அவள் எங்கே இருக்கிறாள் என்று தெரியவில்லை.
ஆஞ்சநேயுவை திருப்பதியில் ரகசிய திருமணம் செய்து கொண்டதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. தற்போது திருவனந்தபுரத்தில் கணவருடன் வசிப்பதாக கூறுகின்றனர். அனன்யா எங்களுக்கு செய்தது பெரிய துரோகம். ஆஞ்சநேயன் என் மகளுக்கு பொருத்தமான ஆள் இல்லை. என் மகளுக்கு சின்ன வயது, ஆஞ்சநேயனுக்கு வயது அதிகம். இது எங்க போய் முடிய போகிறதோ தெரியவில்லையே என்று அனன்யாவின் அப்பா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் மன வேதனையோடு தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில் கடைசியாக ஐந்தாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை ஸ்ரீதேவி. இதுக்கு முன்னாடி பார்த்தவங்கெல்லாம் ஒரே ஒரு ரகசிய திருமணம் தான் செய்து கொண்டாங்க. ஆனால் நடிகை ஸ்ரீதேவி 2 பேரை ரகசிய திருமணம் செய்து கொண்டிருக்காங்க. நடிகை ஸ்ரீதேவியின் உண்மையான பெயர் ஸ்ரீ அம்மா எங்கர் ஐயப்பன் என்பதாகும். இவங்க தமிழகத்தின் சிவகாசியில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு கடந்த 1996ஆம் ஆண்டு தயாரிப்பாளர் போனி கபூருடன் திருமணம் நடைபெற்றிருக்கு. ஆனால் அதற்கு முன்னரே 1985ஆம் ஆண்டு முதல் 1988ஆம் ஆண்டு வரை பாலிவுட் நடிகர் மிதுன் சக்கரவர்த்தியுடன் ரகசிய திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தாங்க நடிகை ஸ்ரீதேவி அவர்கள். பாலிவுட்டின் முன்னணி தயாரிப்பாளராக வலம் வருபவர்தான் போனி கபூர் அவர்கள். மறைந்த நடிகை ஸ்ரீதேவியின் கணவரான இவருக்கு முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்தது. 1983ஆம் ஆண்டு மோனா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்ட போனி கபூர் அந்த பெண்ணுடன் 13 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு. இந்த ஜோடிக்கு அர்ஜுன் கபூர் என்ற மகனும் இருக்காரு. இவர் தற்போது பாலிவுட்டில் ஹீரோவாக நடித்துட்டு வராரு. அதாவது அர்ஜுன் கபூர் அவர்கள். மோனாவை பிரிந்த பின்னர் ஸ்ரீதேவியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் போனி கபூர். போனி கபூர் ஸ்ரீதேவி இருவரும் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒன்றாக இருந்ததாகவும், இதனால் திருமணத்துக்கு முன்னரே ஸ்ரீதேவி கர்ப்பமானதாகவும் பல வருடங்களாக பல ஏகப்பட்ட தகவல்கள் வெளியாகியிருந்தது. ஆனால் இது குறித்து ஸ்ரீதேவி விளக்கம் அளிக்கல. அதே போல இந்த விவகாரத்தில் மௌனம் காத்து வந்த போனி கபூரும் மிகவும் அதிரடியான ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, முதல் மனைவி மோனாவை விவாகரத்து செய்யும் முன்பே ஸ்ரீதேவியை காதலித்தேன். அது மோனாவுக்கு தெரியும். ஸ்ரீதேவி கர்ப்பமாகும் முன்னரே நாங்கள் ரகசிய திருமணம் செய்து கொண்டோம். கடந்த 1996 ஜூன் மாதம் 2ஆம் தேதியே ஸ்ரீதேவியும் நானும் ஷீரடியில் வைத்து ரகசியமாக திருமணம் செய்து கொண்டோம். இதனையடுத்து 1997ஆம் ஆண்டு ஜனவரி மாதம்தான் ஸ்ரீதேவி கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. இதற்கு மேல் இதனை மறைக்க முடியாது என முடிவெடுத்து தான் அனைவர் முன்னிலையிலும் அதே மாதமே திருமணம் செய்து கொண்டோம். ஆனால் இன்னும் சிலர் ஸ்ரீதேவி திருமணத்துக்கு முன்பே கருவுற்றதாக சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய பலம், உயிர்நாடி எல்லாமே ஸ்ரீதேவி தான். என்னுடைய மகள்களின் வெற்றியை அவள் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் இவ்வளவு சீக்கிரமே அவள் காலமாகிவிட்டது துரதிருஷ்டவசமானது. அவளுடைய எல்லா கனவுகளையும் நிறைவேற்ற நான் பாடுபடுவேன் அப்படின்னுட்டு போனி கபூர் சொல்லியிருந்தார் என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். போனி கபூர் ஸ்ரீதேவி தம்பதியினருக்கு ஜான்வி, குஷி என்ற இரு மகள்கள் இருக்காங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். வீட்டை விட்டு ஓடி போய் ரகசியமாக திருமணம் செய்து கொண்ட இந்த 5 நடிகர் நடிகைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மிக முக்கியமாக இந்த 5 நடிகர் நடிகைகளில் உங்களுக்கு பிடிச்ச ஜோடி யார் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டை விட்டு ஓடி போய் ரகசியமாக திருமணம் செய்து கொண்ட 5 பிரபல நடிகர் நடிகைகளை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.